ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன செய்முறை பார்க்க போகிறோம்னா, இதில் தெரியும் ரசப்பொடி. இது ரசம் வைக்க போகிறோம்ப்பா. ரசம் எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி மிளகு ஜீரகம் பொடியாக ஸ்டாக்கில் அரைச்சி வச்சுக்கிட்டேன்னா ரசம் வைக்கிறதுக்காக பார்த்தேன். கொஞ்சமாக அம்மியில் அரைக்க வேண்டியது இருந்தது. சரி, ஏன் ஒட்டுக்க ஒரு அரைச்சி ஒரு கப்பில் போட்டு வைக்கக்கூடாது அப்படின்ட்டு தோணுச்சு. அரைச்சிட்டேன். அதை ஒரு வீடியோவும் எடுத்து போட்டிருக்கேன். மிளகு ஜீரகம் ரசம் எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. ரசத்துக்கு தேவையானது பார்த்திங்கன்னா பூண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சப்பொடி. அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம். இப்போ தான் அரைச்சேன் மிளகு ஜீரகம். வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். மிளகு ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டேன், 2 ஸ்பூனு. நீங்கள் வந்து புளி வந்து எப்படி கரைச்சி வச்சுருக்கீங்க, இப்போ எவ்வளோ ரசம் வைக்கிறதுக்கு பார்த்துருக்கீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிளகு ஜீரகம் உங்களுக்கு வந்து இந்த கரைச்ச புளிக்கு எவ்வளோ வச்சுருக்கீங்க, புளியை வந்து எவ்வளோ ரசம் வைக்கணும் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு தெரியும் இல்லையா? அந்த புளிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகு ஜீரகம் போட்டுங்க. நான் எவ்வளோ போடுறேன்னா அதை பார்த்து போடக்கூடாது. அந்த ரசத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ போடணும்னு தோணுதோ அப்படி உங்களுக்கோட கணக்கில் தோராயமாக போட்டுக்கணும். நீங்கள் உப்புப்பா, உப்பு கம்மியாக இருந்தால் திரும்ப போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சக்தி மசாலா ரசப்பொடி. கொஞ்சம் ஓரளவுக்கு போதும். சரி வாங்க செய்முறை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்ஜி பொடியாக இருக்கிற பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வாங்கினா சீக்கிரம் கரையாது. எல்ஜி தூள் பெருங்காயம் இது ஒரு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஹோல்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக போட்டிருக்கா, ஏன்னா வாசனை போயிடும். ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம்னா ரொம்ப ஹோல்ஸ் பெருசாக இருந்தாலும் மணம் போயிடும். இது அப்பப்பைக்கு போட்டுட்டு மூடிடணும், போதும். நான் எவ்வளோ ரசம் வைக்கிறேன்னு நினச்சேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். நீங்கள் எவ்வளோ ரசம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தோராயமாக போட்டுக்கோங்கப்பா. இந்த பொடியெல்லாம் போட்டோம் பார்த்திங்களா, அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். செய்முறை பார்க்கலாம் வாங்க. நான் வடைச்சட்டி வச்சு நல்லா சூடு ஏறிடுச்சு. ரசத்துக்கு தேவையான எண்ணெய். ரசத்துக்கு எப்பயுமே கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க போதும். மிளகா பொரியிற அளவுக்கு மட்டும் போதும். மிளகா கருவேப்பிலை. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிச்சு. கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்ப்பா. அடுத்தது வந்து வரமிளகாய் போட்டுக்கலாம்.
அடுத்தது நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி நான் தண்ணி அதிலே ஊற்றிட்டேன். எவ்வளோ ரசம் வைக்கணுமோ தண்ணி அதிலே ஊற்றிக்கிட்டேன். எனக்கு வந்து இதில் இன்னும் தண்ணி ஊற்றுற வேலை இருக்குது. அதனால் தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிட்டு நம்ம எவ்வளோ ரசம் வைக்கணும்னு நினச்சோமோ, இப்போ வந்து நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அவ்வளோ வந்து குடிச்சு பார்த்துங்க. கொஞ்சம் உங்களுக்கு தேவையானது வந்து கொஞ்சம் குடிச்சு பார்த்தீங்கன்னா புளி அதிகமாக இருந்தால் தண்ணி ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆல்ரெடி போட்டாச்சு. பெருங்காய பொடி உங்களுக்கு கம்மியாக இருந்தால் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. மிளகு ஜீரகம் வாசனை கம்மியாக இருந்தால் மிளகு ஜீரகம் போட்டுங்க. இல்லை பூண்டு இன்னும் கொஞ்சம் போடணும் வாசனையாக இருந்தால் பூண்டும் போட்டுக்கோங்க. இப்போ நான் வைக்கிற ரசத்துக்கு இது கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான்ப்பா. இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுற மாரி இருக்குது. நானே குடிச்சு பார்த்தேன்னா புளி கொஞ்சம் எச்சா இருக்கும், கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஆனால் மிளகு ஜீரகம் பூண்டு பெருங்காய பொடி ரசப்பொடி எல்லாமே நான் போடுற அளவு எல்லாமே எனக்கு போதும். உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குதுன்னா நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு என்ன போடணுமோ அதை சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா அதை நம்ம செய்கிறத கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன டேஸ்ட் இருக்குதுன்னு சேர்த்து போட்டால் தான் சாம்பார் நல்லா ரசம் நல்லாயிருக்கும். சாரி, சாம்பார் வந்துருச்சு, ரசம் நல்லாயிருக்கு. ஓகேவா? இது சும்மா அர்ஜென்ட்டாக எடுத்த ரசம் வீடியோ. நான் பருப்பு ரசம் வைப்பேன், அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ வைக்க மாட்டேன் பருப்பு ரசம், இன்னும் 2-3 நாள் போகணும். இது வந்து வெறும் ரசம் மட்டும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இதில் குடிச்சு பார்த்துட்டு என்னென்ன தேவையோ அடிக்கடி சொல்கிற மாதிரி தான் வரும். நீங்கள் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் சொல்கிறது. குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை போட்டுக்கலாம். ரசம் அவ்வளோதான். இறக்க போகிற பொசிஷன் மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து மிளகு பொடி அரைச்சேன் இல்லைங்களா, அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் கொட்டி வச்சுக்கணும். அப்பா நல்லா நீர் இருக்கு. அடியில் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்கும். நல்லா இப்படி கிளறிட்டு சூப்பராக இதுமாதிரி டப்பாவில் கொட்டி அப்பப்போக்கு நீங்கள் ரசம் வைக்கும் போதெல்லாம் மிளகு ஜீரகம் எடுத்திங்கன்னா நல்லா மூடி வச்சுக்கோங்க. சரி, ரசம் வச்சதுக்கப்புறம் மூடி வைக்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. புளிக்கு வந்து ரசம் மிளகு ஜீரகம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் டக்குன்னு அந்த டப்பாவை மூடி வச்சுட்டு தான் வேறு வேலையை பார்க்கணும். ஏன்னா அந்த வாசனை போயிடும். சரிங்களா? நான் அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ரசத்தில் ஊற்றிக்குவேன். அரைச்சி வச்சு பார்த்தீங்களா? இது அழகாக இந்த ஸ்பூன் போட்டு டப்பா போட்டு மூடி வச்சுக்கோங்க. அம்பிடுதேன். இவ்வளோ தூள் வேஸ்ட்டாக போகல, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு ரசத்தில் ஊற்றிக்க வேண்டியதான். எனக்கு தெரிஞ்ச வரையிலும் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நினைப்பேன். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வாங்குகிற பொருள்.
இந்த ரசம் பார்த்திங்களா, நுர கட்டுது பார்த்திங்களா? நுர கட்டும்போது அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. அது வந்து கொதிக்கக்கூடாது. இப்போ நுர கட்டுது பார்த்திங்களா? இந்தமாதிரி நுர கட்டும்போது நல்லா மணமாக இருக்கும். நாங்கள் அதுக்கு முன்னே சும்மா ஒரு கொதி விடுவோம், அவ்வளோதான். நுர கட்டிடுச்சிங்களா? அது கொதி வர்றதுக்குள்ளே ஆஃப் பண்ணிடுங்க. Okay, bye.